இன்று நாம் அறிய போகும் புனிதர் புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி. புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இத்தாலியின் லோம்பார்டி பகுதியில் உள்ள சாந்த் ஆஞ்சலோ என்ற கிராமத்தில் பிறந்தார். குழந்தை பருவத்திலிருந்தே அவர் மத வழிபாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டார். அவருக்கு பரிசுத்த சேவை செய்யும் ஓர் ஆழ்ந்த மனோபாவம் சிறு வயதிலிருந்தே இருந்து வந்தது. ஆனால் அவரது உடல் நலமும் பலவீனமும் எப்போதும் ஒரு சவாலாகவே இருந்தது. அவர் எளிமையான குடும்ப வாழ்க்கையில் வளர்ந்தார். ஆனால் மதம் மீது கொண்ட அன்பும் கடவுளின் சேவைக்காக இருந்த தாகமும் அவரை எப்போதும் ஊக்கப்படுத்தியது. புனித கேப்ரினி தனது சிற்றின செயல்பாடுகளால் புனித பிரான்சிஸ் சவேரியாரை போலவே இறை அடிமையாக உழைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஏழைகள், பசித்தவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களுக்காக அவருடைய ஆழ்ந்த அன்பு அவரை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் கிறிஸ்தவ வரதட்சணை சகோதரிகள் என்ற மத அமைப்பை ஆரம்பிக்க தூண்டியது. அவருடைய குழுவின் முதன்மையான நோக்கங்களில் ஒன்றானது ஏழைகளின் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் மருத்துவ சேவையை வழங்குவதாக இருந்தது. இதன் மூலம் புலம்பெயர்ந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த அவர் உழைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் புனித கேப்ரினி அமெரிக்கா சென்றார். அங்கு இத்தாலிய புலம்பெயர்ந்த மக்கள் ஏராளமான கஷ்டங்களை சந்தித்தனர். அவர்கள் அடிக்கடி தவறான முறையில் நடத்தப்பட்டனர். வேலை வாய்ப்பின்மை, கல்வி, பசி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர் அமெரிக்காவில் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், ஆதரவகங்கள் போன்றவற்றை அமைத்தார். அவரது முயற்சிகள் மூலம் புலம்பெயர்ந்தவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வந்தது. அவர் ஒவ்வொரு திட்டத்தையும் இறைவனின் கிருபை மூலம் செயல்படுத்தினார். புனித கேப்ரினி ஒரு மனிதர் மட்டுமின்றி ஒளி, அன்பு மற்றும் சாமானியரின் நம்பிக்கையின் அடையாளமாக விளங்கினார். அவர் அறுபத்தி ஏழு மருத்துவமனைகள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளை நிறுவினார். அவரது அமைப்புகள் தற்போது வரை உலகளாவிய அளவில் செயல்படுகின்றன. புனித கேப்ரினி தனது கடைசி நாட்களில் ஆரோக்கிய குறைவால் பாதிக்கப்பட்டாலும் கடைசி வரை செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அவர் இறைவனடி சேர்ந்தார். அவருடைய உழைப்பின் மூலமாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் புனிதர் பட்டம் பெற்றார். புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினியின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக உள்ளது. ஒவ்வொருவருக்கும் அன்பும் கருணையும் காட்ட வேண்டும். கடவுள் அளித்த அழைப்பை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த சவாலும் கடவுளின் நம்பிக்கையின் மூலம் சமாளிக்க வேண்டும். இன்று நம் வாழ்வில் புனிதர் கேப்ரினியின் கருணை மற்றும் அருளை நினைவுகூறி நாம் பிறருக்காக வாழ வேண்டும். புனித பிரான்சிஸ் சேவியர் கேப்ரினி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.